இனிய வணக்கம் தோழர்களே. இந்த அன்பு அஞ்சல் அன்பழகன் பேசுகிறேன். அன்பு அஞ்சலை பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து விருப்பம் தெரிவித்து ஆதரவு கொடுக்கும்படி உங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம வந்து பேச போற தலைப்புகள் தலைப்புகள் திருமாவர்கள் இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்னர் பேசிய பேச்சு மிகவும் பிரபலமாக அனைத்து ஊடகங்களிலும் ஒரு சிலரால் வரவேற்கப்பட்டு ஒரு சிலரால் மறுதளிக்கப்பட்டு பல சர்ச்சைகளில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறது. அதை பற்றி எனக்கு தெரிந்த சில கருத்துக்களை நான் பதிவிட விரும்புகிறேன். என் அனுபவத்தின் அடிப்படையில் நான் பார்த்தது, நான் கேட்டது, நான் அனுபவித்தது, முக்கியமா அனுபவித்தது அடிப்படையில் ஒரு சில கருத்துக்களை பகிர்ந்துக்க ஆசைப்படுறேன் உங்கள்கிட்ட. எம்ஜிஆர் அவர்கள் உயர்ந்த மனிதரா? ஆம், உயர்ந்த மனிதர் தான். பண்பாளரா? ஆம், பண்பாளர் தான். மக்களுக்கு தான் நல்லது செய்திருக்காரா? ஆ, செய்திருக்காரு தான். அவர் வேறு எங்கு எதனால் வேறுபட்டார், எங்கு வேறுபடுகிறார் அப்படிங்கிறத இப்ப வந்து நமக்கு பேசக்கூடிய முக்கியமான கருத்து. இதெல்லாம் செய்தார், ஏன் செய்தார், எதனால் செய்தார், இதற்கு பின்புலமாக இருந்தது என்ன, இதுதான் இப்ப நம்ம வந்து நம்மள்ட்ட இருக்கிற மிகப்பெரிய வினா. இதுதான் எம்ஜிஆர் அவர்கள் சின்ன வயசுல ரொம்ப சிரமப்பட்டு வந்தாருன்னு அவரே சொல்லியிருக்காரு, எல்லாருக்கும் தெரிஞ்சது. இப்ப பல பேர் என்ன சொல்றாங்க, திமுகவை வளர்த்தது எம்ஜிஆர் தான் அப்படின்னு சொல்லி அண்ணாவுக்கே அண்ணாவையே பின்னுக்கு தள்ளுற முயற்சியில ஈடுபடுறாங்க. அண்ணா அண்ணா என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஆளுமையை, பெரியார் வகுத்து கொடுத்த கொள்கையை, அண்ணா என்கின்ற மிகப்பெரிய ஆளுமையை அவரையே பின்னாடி தள்ளிட்டு எம்ஜிஆரை முன்னிலைப்படுத்துறதுக்கு பல பேர் வந்து விரும்புறாங்க. எம்ஜிஆர் கொடியில வந்து அண்ணாவை தான் வந்து படமா போட்டாரு. அண்ணாவை தவிர்த்துட்டு எம்ஜிஆரால் அரசியல் செய்திருக்க முடியாது. ஏன் அப்படி செய்தார் அப்படின்னா, இவர் என்னதான் புகழ்பெற்ற நடிகராக இருந்தாலும் அண்ணா பெயரை வைக்காமல் ஒரு கட்சியை தொடங்கி இருக்க முடியாது இவரால். அப்படி ஒரு கட்சியை தொடங்கி இருந்தார்னா அந்த கட்சி நிச்சயமா ஆட்சி கட்டிலுக்கு இருந்திருக்காது, எதிர்கட்சியா கூட வந்திருக்காங்கிறதுல எனக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை உண்டு. அண்ணாவுக்கு முன்னரே திராவிடர் கழக காலத்திலிருந்து, பள்ளி பருவத்திலிருந்து எம்ஜிஆர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல தான் திமுக சேர்ந்தார். கலைஞர் வந்து அப்படி இல்லை, தன் படிக்கும் காலத்திலிருந்து திராவிட கொள்கையை உள்வாங்கி, பொது உடைமை கொள்கையை உள்வாங்கி போராட்டம் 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 சொல்லி வளர்ந்தவர் கலைஞர். அடக்குமுறைக்கு எதிராக அது மாதிரிலாம் வளர்ந்தவர் கலைஞர் வளர்ந்தவர். எம்ஜிஆர் வந்து அப்படி இல்லை. அது எம்ஜிஆருடைய கஷ்டங்கள் வேறு வகையானது கஷ்டம், வீட்டுல கவனிக்க ஆனா அது வந்து நம்ம அந்த சப்ஜெக்டுக்குள்ள போவோம்னா. அப்படி இருக்கிற காலகட்டத்துல பல நாடகங்கள்ல எம்ஜிஆர் வந்து சிறு சிறு வேட வேடமிட்டு நடித்து, அதற்கு முன்னாடி பெரிய வேடத்துல நடித்து திரைப்படத்துல அறிமுகமாகிறார். திரைப்படத்துல அறிமுகத்துக்கு முன்னாடி எம்ஜிஆர் வந்து காங்கிரஸ் கட்சியில தான் இருந்தார். காங்கிரஸ் கட்சியினுடைய எவ்வளவு பேருக்கு இது தெரியும் என்னன்னு எனக்கு தெரியல, ஆனா காங்கிரஸ் பேர் இயக்கத்துல தான் எம்ஜிஆர் வந்து இருந்தார். சிவாஜி கணேசன் கணேசன் என்கின்ற சிவாஜி சிவாஜி தான் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்தார். அது ஒரு திராவிட கொள்கையை அப்பெல்லாம் வந்து இப்ப கொஞ்சம் வந்து திராவிட தத்துவத்திலிருந்து சில அரசியல் சூழலுக்கு ஏற்ப வந்து கொஞ்சம் வந்து மாறி இருக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு நம்ம ஒன்னா சொல்லிக்கலாம், சொல்லலாம். அதனால வந்து எந்த தவறும் கிடையாது. ஏன்னா திராவிடம் திராவிடர் கழகங்கிறது மக்கள்கிட்ட ஓட்டு வாங்க போகக்கூடிய கட்சி கிடையாது. எந்த கட்சி மக்கள்கிட்ட ஓட்டு வாங்க போனாலும் ஓட்டுக்காக சில சமரசங்களை செய்து கொள்ள வேண்டிய கட்டாய சூழ்நிலை ஏற்படுது. அந்த ஏற்பாட்டில தான் அண்ணாவே என்ன சொன்னார், திராவிட கொள்கையை அவ்வளவு ஆணித்தரமா கடைபிடிச்ச அண்ணாவே என்ன சொன்னாரு, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற திருமூலன் கொள்கையை அண்ணா அவர்கள் எடுத்துரைத்தார்கள். அதே மாதிரி பிள்ளையாரோ பிள்ளையாரையும் நான் உடைக்க மாட்டேன், பிள்ளையாருக்கு தேங்காயும் உடைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அண்ணா சொன்னார். அது இதுதான் வந்து அந்த நீட்சி, திராவிடர் கழகத்திலிருந்து நீட்சினா. ஆனா கொள்கையில எந்த சமரசமும் செய்துக்காமையே ஒரு சிலதை தவிர்த்துட்டு அரசியல் வந்து அண்ணா வந்து அரசியல் களத்துக்கு வந்தாரு. மென்மையா பெரியார் சொன்ன கருத்தை நூத்துக்கு நூறு நூறு வீதம் அப்படியே தான் அண்ணா சொன்னார். ஆனா என்ன சொன்னாரு, கொஞ்சம் இலகுவா, யாருக்கும் வலிக்காம யாருக்கும் காயம் இல்லாம அதை மென்மைப்படுத்தி சொன்னார் அண்ணா சொன்னார். ஒரு ஒரு உதாரணம் எடுத்துங்களா, ஒரு மருந்து மிகவும் கசப்பான மருந்து, அதை நேரடியா நம்ம உடல் குணமாகணும்னா அதை நம்ம சாப்பிட்டே ஆகணும். நேரடியா சாப்பிட முடியாது அப்படிங்கிற காலகட்டத்துல தேன்ல பெரியார் வந்து கசப்பு மருந்தை நேரடியா கொடுத்தாரு. அண்ணா அவர்கள் வந்து அந்த கசப்பு மருந்தை கொஞ்சம் தேன்ல கலந்து அண்ணா வந்து கொடுத்தாங்க.
அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஆளுமை அண்ணா. இப்ப என்ன சொல்றாங்க, எம்ஜிஆர் இல்லைன்னா அண்ணாவே ஆட்சி அமைச்சிருக்க முடியாது அப்படிங்கிற கட்டத்துக்கு கொண்டு வந்து அண்ணாவே கேள்விக்குறியா வந்து ஆக்குற அளவுக்கு வந்து வந்துட்டாங்க. சரிங்களா? இதெல்லாம் வந்து இவங்கெல்லாம் வந்து வரலாறு அது என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு தெரியாம வந்து பேசிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல தான் எம்ஜிஆர் வந்து சேர்ந்தாரு. கலைஞர் வந்து அதுக்கு முன்னாடியே வந்து பத்திரிகை நடத்தினாரு, கதை கதை எழுதினாரு, கதாவசனம் எழுதினாரு. அதன் மூலயமா வந்து கதாநாயகர்களை விட அதிக சம்பளம் வாங்கினவர் எம்ஜிஆர் கலைஞர். ஒரு கதாவசனத்துக்கு கதாநாயகர் சம்பளத்தை விட அதிகமா சம்பளம் வாங்கினவர் வந்து கலைஞர். அப்படிதான் வந்து அவர் ஒரு வளர்ச்சி வந்து இருந்தது. ஆனா அவருடைய துரதிருஷ்டம், அவர் வந்து இன்னும் வந்து தப்பான வகையிலேயே மக்களுக்கு எதிர்நிலையிலேயே கொண்டு போற ஒரு கூட்டம் வந்து இருந்துட்டு இருக்கு. ஏன் அந்த கூட்டம் அந்த மாதிரி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, கலைஞர் பேரை சொல்லாம அரசியல் கட்சியை நடத்த முடியாது. தமிழ்நாட்டு அளவுல கலைஞர் பேரை சொல்லாம கலைஞரை எதிர்க்காம அரசியலே பண்ண முடியாது. ஒண்ணு கலைஞரை வாழ்த்தி பேசணும், இல்லைன்னா கலைஞரை தூர்த்து இகழ்ந்து பேசணும். அப்பதான் அரசியல்ல நிலைச்சு நிக்க முடியும். இப்ப இந்திய அளவுலயே அப்படி ஆயிடுச்சு நிலைமை. ஓரளவுக்கு இந்திய அளவுலயே கலைஞரை பேசாம அதெல்லாம் அப்பயே கலைஞர் இருக்கும்போது அந்த நிலையெல்லாம் கொண்டு வந்து நிறுத்திட்டார். பல பிரதமர்களை தேர்வு செய்தவர், பல ஜனாதிபதிகளை தேர்வு செய்தவர், இல்லைங்களா? கொள்கையிலிருந்து அவர் வந்து கொஞ்சம் நீர்த்து போயிருந்தாருன்னா, கொள்கையிலிருந்து கலைஞர் கொஞ்சம் நீர்த்து போய், அது சரி, அது அடுத்தது பதிவுல நம்ம வந்து பார்ப்போம். இப்ப இது மாதிரி எம்ஜிஆர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல தான் திமுக வராரு. சிவாஜி கணே சிவாஜிக்கும் நடிகர் திலகம் சிவாஜிக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமா அவர் வந்து வெளியில போறாரு, இவர் வந்து உள்ள வராரு. அவர் ஏன் உள்ள வந்தார்னா, பெரிய எம்ஜிஆர் வந்து ஒரு பெரிய தீர்க்கதரிசி. அதுல ஒன்னும் நான் வந்து மாற்று கருத்தெல்லாம் வந்து சொல்ல தயாரா இல்லை. நல்ல சிந்தனை உள்ளவர். இது எப்படி எதை செய்தா எது ஆகும் எது நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சவர். அவர் முன்னாடியே வந்து இந்த மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தால தான் அண்ணாவால தான் சாதிக்க முடியும், திராவிட முன்னேற்ற கழகம் சாதிக்க முடியும், இந்த கட்சியில போய் நம்ம நம்ம சேர்ந்தோம்னா நமக்கு அது ஒரு வளர்ச்சி கிடைக்கும் அப்படிங்கிற நோக்கத்துலதான் வந்து எம்ஜிஆர் அவர்கள் வந்து திராவிட முன்னேற்றத்துல இணைஞ்சார். அவரு அவருடைய பங்களிப்பும் திராவிட முன்னேற்ற வளர்ச்சியில் இருக்கு. அவர் பங்களிப்பை விட திராவிட முன்னேற்ற கழகத்தால் அவர் வளர்ந்து வளர்ந்த வளர்ச்சி தான் அதிகம். திராவிட முன்னேற்ற கழகம் வந்து எம்ஜிஆர் வர்றதுக்கு முன்னாடியே தமிழ்நாடு முழுவதும் குக்கிராமங்கள் வரை கிளை பரப்பிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். எம்ஜிஆர் வந்த பிற்பாடு வந்து கிளையெல்லாம் வந்து உண்டு பண்ணல. எம்ஜிஆர் வர்றதுக்கு முன்னாடியே உண்டு பண்ணிட்டாங்க. நாற்பத்தி ஒன்பதுல கட்சி ஆரம்பிக்கும் போதே பெரும்பாலான ஊர்ல கிளைக்கழகம் அமைச்சாச்சு. எங்க எங்க நான் இருக்கிற இடம் சீர்காழி தாலுகாவில் ஒரு சின்ன ஒரு ஊராட்சியில ஒரு சின்ன குக்கிராமம். இங்கேயே வந்து நாங்க வந்து அப்ப கிளைக்கழகம் அப்பயே நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல கிளைக்கழகம் வந்து வச்சிருந்திருக்காங்க. அப்படின்னா அப்ப வந்து எம்ஜிஆர் வந்து நாற்பத்தி ஒன்பதுல வந்து திமுக இல்ல, அதுக்கு முன்னாடியே வந்து திமுக வந்து வேரூன்றி மக்கள்கிட்ட வேரூன்றி போச்சு. அதுக்கு என்ன காரணம் கேட்டா அண்ணாவுடைய எளிமை, அம்மா அண்ணாவுடைய பேச்சு, அண்ணாவுடைய கொள்கைகள், அண்ணாவுடைய திட்டங்கள், இப்படிதான் வந்து அது போயிட்டு இருந்தது. எம்ஜிஆர் வந்து திரும்பி வந்து அரசியல்ல வந்து அதை முன்னாடியே கணிச்சு அரசியலுக்கு வந்தாரு. அதனால எம்ஜிஆர் வந்து அபா அசுர வளர்ச்சி அடைஞ்சார். அதனால வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் பலன் கிடைச்சது இல்லைன்னு சொல்லல. திமுக கிளை எந்தெந்த ஊர்ல இருக்குதோ அந்த ஊர்ல எல்லாம் எம்ஜிஆருக்கு ரசிகர் மன்றம் இருந்துச்சு. நானும் ஒரு காலத்துல எம்ஜிஆர் ரசிகரா இருந்தேன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல எம்ஜிஆர் கட்சியை விட்டு பிரிஞ்சு போற வரைக்கும் நானும் எம்ஜிஆர் ரசிகரா இருந்தேன். நாங்க எங்க எல்லாமே நாங்க வந்து கிராமத்துல எல்லாம் வந்து அதுக்கு முன்னாடி வேற கட்சியே கிடையாது. காங்கிரஸ் விரல் விட்டு எண்ணிடலாம், ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் இருப்பாங்க. கம்யூனிஸ்ட்ல வந்து ஒரு பத்து பேர் இருப்பாங்க, அவ்வளவுதான். பாக்கிய ஒட்டுமொத்தமா எல்லாம் வந்து திமுக திராவிட திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவங்க தான் இருப்பாங்க. அங்கங்க திகாக்காரவங்க இருப்பாங்க. திமுக ஆரம்பிச்ச பிற்பாடு திகாக்காரவங்க இருப்பாங்க. இதுதான் நடந்த வந்து வரலாறு. அந்த வயசுல உள்ளவங்களுக்கு தெரியும். இதெல்லாம் நான் வந்து ஐம்பத்தி ரெண்டுல நாற்பத்தி ஒன்பதுல நடந்தது. அதுக்கப்புறம் வர வரலாறு எங்க மூதாதையர்கள், எங்க அப்பா, எங்க சித்தப்பா, எங்க பெரியப்பா, எங்க மாமா இதெல்லாம் சொல்லி நான் வந்து கேட்டது. எனக்கு நினைவு தெரிஞ்சு அண்ணாவை வந்து எங்க ஊர்ல வந்து கூட்டம் பேசும்போது நான் வந்து கேட்டிருக்கேன். நினைவு தெரிஞ்சு கூட்டம் போட்டாங்க, பேசும்போது கேட்டு நான் கேட்டிருக்கேன். எனக்கு அண்ணா தான் வந்து பேர் வச்சார். நான் சின்ன பிள்ளையா இருக்க அண்ணா அண்ணா தான் பேர் வச்சிருக்காரு. அப்படிலாம் வந்து அண்ணா வந்து அண்ணாவுடைய காலடி படாத இடமே கிடையாது தமிழ்நாட்டில் அப்படிங்கிற அளவுக்கு போய் தான் அண்ணா வந்து கட்சியை வளர்த்தாரு. திராவிட முன்னேற்ற கழகம் வளர வளர எம்ஜிஆரும் வளர்ந்தாரு அப்படிங்கிறதா வந்து உண்மையான வந்து வரலாறு. இப்ப எம்ஜிஆருக்கு ஒரு வளர்ச்சி இல்லைன்னா அந்த இயக்கத்துக்கு வந்திருப்பாருன்னா நிச்சயமா வந்து வந்திருக்க மாட்டார். இது இதுதான் வந்து நடந்த சம்பவங்கள். இப்ப வந்து என்ன செய்யறாங்க, ஒட்டுமொத்தமா வந்து எம்ஜிஆர் தான் திமுக வளர்றதுக்கு காரணமே எம்ஜிஆர் தான் எல்லா புகழும் இறைவனுக்கேன்னு சொல்ற மாதிரி எல்லா புகழையும் எம்ஜிஆர் கொண்டு கொடுக்க வந்து நினைக்கிறாங்க. எம்ஜிஆர் வந்து வந்தாரு, வளர்ந்தாரு, சுருக்கமா சொல்ற வந்தாரு வளர்ந்தாரு. ஒரு நெருக்கடியில வந்து அந்த பதிவை தனியா சொல்ற நெருக்கடியில வந்து திமுக விட்டு போனாரு, தனியா கட்சி ஆரம்பிச்சாரு, அந்த கட்சியில வளர்ந்தாரு. எப்படி வளர்ந்தாருங்கிறதுலாம் பெரிய மிகப்பெரிய வந்து வரலாறு. ஒரு இதுல வந்து குறிப்பா சொல்ல வேண்டியது, ஒரு ஒருத்தருடைய வரலாறை சொல்லும் போது ஒரு நாணயத்துக்கு வந்து ரெண்டு பக்கம் இருக்கும். அதே மாதிரி வந்து ஒவ்வொரு மனிதர்களுக்கும் வந்து ரெண்டு ரெண்டு இது இருக்கும். ரெண்டு வரலாறுல ரெண்டு இருக்கும். ஒண்ணு வந்து வெளிப்படையான வரலாறு ஒண்ணு இருக்கும், வெளியில தெரியாத ஒண்ணு இருக்கும். இப்ப நல்லதையே புகழ்ந்து பேசிட்டு இருப்பாங்க, இன்னொரு மறுபக்கத்தை யாரும் பார்க்க, ரெண்டு பக்கம் இருக்கும் மனிதனுக்கு. நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் மாதிரி மனிதர்களுக்கும் ரெண்டு பக்கம் இருக்கும். அதே மாதிரி எல்லாருக்குமே ரெண்டு பக்கம். மனிதர்கள்லாம் எல்லாரும் ஒட்டுமொத்த ஆளு, யாரும் விதி விலக்கெல்லாம் கிடையாது. அப்போ வந்து எம்ஜிஆருடைய பத்தி பேசுறவங்க எம்ஜிஆருக்குன்னு ஒரு மறுபக்கம் இருக்கு, கலைஞருக்கும் ஒரு மறுபக்கம் இருக்கு, அண்ணாவுக்கும் ஒரு மறுபக்கம், எல்லாருக்கும் மறுபக்கம் வந்தது, மறுபக்கம் இருக்கு. ஆனா வரலாறுன்னு வந்து பேசும்பொழுது உண்மையதான் பேசணும். எம்ஜிஆர் காலத்துல நடந்தது என்ன நடந்தது, எம்ஜிஆர் எப்படி இருந்தாரு, எப்படி வந்தாரு, என்ன செய்தாரு, என்ன நன்மை செய்தாரு, என்ன தீமை செய்தாரு, இதெல்லாம் கலந்து தானே பேச முடியும். அதை கலந்து கடந்து பேசாம எப்படி கடந்து எப்படி போக முடியும்? அப்படி கடந்து போனா நல்லதே மட்டும் சொல்லிட்டு இருந்தா அது வந்து எப்படி வரலாறா இருக்க முடியும்? ஒரு மன்னர் போருக்கு போறாரு, வெற்றி பெற்ற போரையும் சொல்றாங்க, தோல்வி அடைஞ்சதே அதுல குறிப்புல இருக்கு. கல்வெட்டுல இந்த இந்த இடத்துல இந்த மாதிரி தோத்தாங்கன்னு கல்வெட்டுல குறிப்புல இருக்கு. அதே மாதிரி தானே மனிதர்கள் நல்லது செய்ததும் வரலாறுல இருக்கும், கெட்டது செய்ததும் வரலாறுல இருக்கும். அதெல்லாம் வரலாறு சான்றா இருக்கும். அதை யாரும் வந்து வரலாறை வந்து மறைக்கலாம் முடியாதுல்ல. அதனால நீ இந்த வரலாறை பேசும்போது வரலாறை மறந்துட்டு பேசுன்னு சொல்றது எந்த வகையிலையும் நியாயம் இல்லை. திருமாவர்களை பொறுத்தவரை நடுநிலையோடு நடுநிலையோடு அந்த கூட்டத்துல என்ன பேசணுமோ அந்த கூட்டத்துல அதை பேசியிருக்காரு அப்படிதான் நான் வந்து எடுத்துக்கிறேன். அடுத்த காணொலியில பார்ப்போம். நன்றி, வணக்கம்.